ஹரி ஓம். ஓம் அநாதி நிதனாய நமஹ. ஆதியும் அந்தமும் யார் ஒருவருக்கு இல்லையோ அவர் பெயர் அநாதி நிதனாய. ஆதி என்றால் ஜென்மம், நிதனம் என்றால் மரணம், விநாசம். ந ஆதி ந நிதனம். யார் ஒருத்தருக்கு ஜனனமும் மரணமும் இல்லையோ அப்பேற்பட்டவரை நான் வணங்குகின்றேன். ஆதியும் அந்தமும் ஏன் வருகிறது? பிறப்பும் இறப்பும் ஏன் வருகிறது என்றால் ஏழு காரணங்கள் பதஞ்சலி முனிவர் சொல்றார். அந்த ஏழு காரணங்கள் யாரிடம் இல்லையோ அவர் அநாதி நிதனாக இருக்கின்றார். அறியாமை, அறியாமையிலிருந்து வருகின்ற அகங்காரம், அகங்காரத்திலிருந்து வருகின்ற விருப்பு வெறுப்பு, பிறகு பந்தம் பயம், பிறகு கர்மம், கர்மத்திலிருந்து வரக்கூடிய கர்ம வினைகள். இந்த ஏழும் யாரிடத்திலே இல்லையோ அவர் அநாதி நிதனாய, மரணமும் ஜனனமும் இல்லாத தூய்மையான சொரூபமாக இருக்கின்றார். இதை சொல்வதன் மூலமாக நமக்கு என்ன செய்தியை கொடுக்கிறார்கள் என்றால், மரணமும் ஜனனமும் அஞ்ஞானம் உடையவர்களுக்கு இருக்கின்றது. நாம் எப்பொழுது அஞ்ஞானத்திலிருந்து விழித்து கொண்டு விடுகின்றோமோ அதே போல நமக்கும் மரணம் ஜனனம் என்பது சம்பவிக்காது.